ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
ஏன்னா ஒரு மதத்தை அழிப்பேன்னு ஒருத்தன் பேசலாமா? அந்த உதயநிதி ஸ்டாலினை கண்டித்து ஒரு டாக் ஷோவாவது எந்த டிவிலையாவது இனி வர நடந்ததா? தப்பு தானே, நேர்மையின்மை தானே. அதனால தான் சொல்கிறாரு பல்லுப்படாமல் இந்த ஜாக்கிரதையாக செய்கிறாங்கங்கிறதுக்கு அவர் சொன்னது. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை அண்ணாமலை அவர்கள். ஏன்னா ஊடக வேலையாக அவ்வளோ தரம் இல்லாமல் இருக்காங்க இன்னைக்கு. என்ன
பிஜேபியில இருந்து பிரிந்து சென்ற காயத்ரி
தனி மனித விருப்பம், தனி நபரோட.
அதிமுக தான் பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சின்னு சொல்லியிருக்காங்களே சார்.
நான் என்ன சொல்கிறேன், அந்த கருத்தை ஏற்றுக்க முடியாது. வந்து ஏடிஎம்கேல என்னோட அக்கா இந்த மேடம் ஜெயலலிதா இருக்கிறத உங்களால் காப்பாற்ற முடியலை, சிலையை பிடிச்சி சட்டமன்றத்திலே இழுத்தாங்க. அதனால் ஏடிஎம்கேல பாதுகாப்புன்னு நம்ம அப்படி சொல்ல முடியாது. அதனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இன்றைக்கி நாட்டில் எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பு மோடி அவர்கள் தான், பிஜேபி தான். அதனால் ஒரு தனி மனிதரோட விருப்பம் இந்த கட்சியில் இருக்கலாம், இன்னொரு கட்சியில் இருக்கலாம். பட் அதுக்காக பெண்களுக்கு பாதுகாப்புனா பிஜேபி தான், எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பு பிஜேபி. வந்து எல்லையில் பாதுகாப்பு பிஜேபி தான். இந்த திருமாவளவன் ஒரு ஆள் எதுக்கு இருக்கார்? ரெண்டு சீட்டு வாங்கி அரசியல் பொழப்பு நடத்துறதுக்காக பட்டியல் சமுதாய நலன் பற்றி பேசுகிறதா? நீ வரைக்கும் ஏன் போராட்டம் ஆரம்பிக்கல? கூட்டணி விட்டு வெளில வாங்குறேன். தலித் சமுதாய மக்களின் மீது அக்கறை இருக்குமானால் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி டிஎம்கே கூட்டணிலேருந்து வெளியில் வரணும். இல்லைன்னா நீங்கள் ஏமாத்துறீங்க பட்டியல் சமுதாய மக்களைன்னு அர்த்தம். ஆகவே அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.